பஸ்கா பண்டிகையிலே இயேசு கிறிஸ்து எருசலேமில் இருக்கையில் அநேக அற்புதங்களை செய்தார். அவர் செய்த அற்புதங்களை கண்டதினாலே அநேகர் அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் வைத்தார்களே அல்லாமல் அவர்களுடைய இருதயமோ தேவனுக்கு தூரமாகவே இருந்தது. அதை அறிந்த இயேசு கிறிஸ்துவானவர் அவர்களுக்கு நம்பி இணங்காதிருந்தார். இயேசு கிறிஸ்துவினிடத்தில் காணப்பட்ட இப்படிப்பட்ட ஞானமானது நம்முடைய வாழ்க்கையில் மிகவும் அவசியமானதொன்றாயிருக்கிறது. ஏனெனில் எல்லாவற்றை பார்க்கிலும் இருதயமே திருக்குள்ளதும் மகா கேடுள்ளதுமாயிருக்கிறது. நல்ல மரம் நல்ல கனிகளை கொடுக்கும், கெட்ட மரம் ஒருபோதும் நல்ல கனிகளை கொடுக்காது. ஒரு மனிதனுடைய வெளிப்புறமான தோற்றத்தை கண்டு, செயல்பாடுகளை கண்டு அவர்களுக்கு இணங்கி ஒரு காரியத்தில் ஈடுபட்டு அநேகர் சிக்கி தவிக்கிறதை நாம் கேள்விப்படுகிறோம். ஆகையால் தேவனிடத்தில் ஜெபித்து இயேசு கிறிஸ்துவினிடத்தில் காணப்பட்ட இந்த ஞானத்தை நாம் பெற்று தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு விலகி சமாதானத்தோடும் சந்தோஷத்தோடும் வாழ கர்த்தர் கிருபை செய்வாராக. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.